Friends, praise the Lord. நம்ம வாழ்க்கையில் எப்போ கர்த்தருடைய திட்டமும் கர்த்தருடைய தரிசனமும் பெருசாகுதோ அப்போ நம்ம லைஃப்ல வந்து நமக்கு பிரச்சனை உண்டு பண்ற மனிதர்களும் பிரச்சனைகளும் அதிகரிக்கும். எஸ்ரா 4:1 பார்க்குறோம், இஸ்ரேல் ஜனங்கள் அடிமையா இருந்த வரைக்கும் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருந்ததில்லை. ஆனா எப்போ அவங்க கர்த்தருடைய தரிசனத்தை நிறைவேற்ற ஆரம்பிச்சாங்களோ அப்போ லைனா பிரச்சனை வந்துச்சு. நம்ம லைஃப்லயும் நம்ம தாழ்மையில இருக்கும்போது, நம்ம எதுவுமே இல்லாம இருக்கும்போது யாரும் ரொம்ப என்ன பண்ண மாட்டாங்க, நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. ஆனா கர்த்தர் நம்மளை உயர்த்துறாருன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா லைனா பிரச்சனைங்க வரும். எப்படி பிரச்சனைங்க வரும்னு வசனங்களை பார்க்கலாம். எஸ்ரா 4:5 வசனத்தை பார்த்தோம் அப்படின்னா, அவங்க காசுக்கு ஆள் கொடுத்து என்ன பண்றாங்க, பிரச்சனையை உண்டு பண்றாங்க. நம்ம லைஃப்ல பிரச்சனை நிறைய பேர் டைரக்டா கொடுக்க மாட்டாங்க, கூலிக்கு காசு கொடுத்து நம்மளுக்கு பிரச்சனை உண்டு பண்ண வைப்பாங்க. எஸ்ரா 4:6 வசனத்துல பாக்குறோம், நமக்கு என்ன பண்ணுவாங்க, நமக்கு விரோதமா கோர்ட்ல போய் என்ன பண்ணுவாங்க, ஸ்டே ஆர்டர் வாங்குவாங்க, கேஸ் போடுவாங்க. இவனை தடுத்து நிறுத்துங்க, இவன் தரிசனம் நிறைவேறக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, கோர்ட்ல போய் கேஸ் கொடுப்பாங்க, போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. இப்படிலாம் என்ன பண்ணுவாங்க, நமக்கு விரோதமா எழும்புவாங்க. ஆனா நம்ம ஒன்னே ஒன்று மட்டும் நினைச்சுக்கணும், எஸ்ரா 5:5 சொல்லுது, தேவனுடைய கண்கள் அவர்கள் மேல் இருந்தது. கர்த்தருடைய கண்கள் நம்ம மேல இருக்குது, அதை மட்டும் நம்ம நம்பணும் அப்படின்னா எஸ்ரா 6:6-7 சொல்லுது, யார் இந்த ஸ்டே ஆர்டர் வாங்கினாங்களோ, யார் இந்த கேஸ் போட்டாங்களோ, யார் பிரச்சனை உண்டு பண்ணாங்களோ அவங்கள கொண்டே கர்த்தருடைய சித்தம் நம் வாழ்க்கையில நிறைவேற கர்த்தர் அருளி செய்வார். ஸோ தைரியமா இருங்க, கர்த்தர் நடத்துவார். God bless you.